படம் ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாரும், நானும் என் பையன் எல்லாரும் பார்த்தா ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் அமரன் பார்க்கும்போது அவர் அதுவரை நடித்து வந்ததுல இருந்து வேற மாதிரி அந்த படம் அவரை மாற்றி காட்டுச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு முற்றுமுழுதா அவருடைய திரைப்பயணத்துல இது ஒரு சிறந்த பதிப்பு தான். முருகதாஸ் அவர்கள் வந்து அந்த திரைக்கதை எப்பவுமே சரியா கொண்டு போவார். இந்த படத்துலேயே அது மாதிரி விறுவிறுப்பா ஒவ்வொரு அடுக்கும் எப்படின்னா என்ன போகுது என்ன போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஒரு ஆக்ஷன் படத்துக்குள்ள ஒரு நல்ல காதலையும் அதை இணைச்சு சொன்னது வந்து ரொம்ப புதுசா இருந்தது. அப்புறம் பின்னணி இசை, பாடல், தம்பி அனிருத்துடைய பங்களிப்பும் அசாத்தியமானது. அது ஒளிப்பதிவாளர் எல்லாருடைய பங்களிப்புமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. குறிப்பா அதுல சண்டை இயக்குநர்களை சொல்லணும். அதுல தம்பி திலீப் சுப்பராயன் உங்களுக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி ஸ்டன் சிவாவுடைய பசங்கங்கிறாங்க ரெண்டு பேர் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆங்கில படம் பார்த்த மாதிரி எடுத்திருக்காங்க அந்த சண்டை காட்சியில. எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். படம் ரொம்ப நிறைவா இருந்தது. எல்லாரும், நானும் என் பையன் எல்லாரும் பார்த்தா ரொம்ப நிறைவா இருந்தது. அதுல குறிப்பா தம்பி சிவாவுக்கு இது வந்து ஒரு இன்னொரு பரிணாமமா நான் உணர்றேன். தம்பி சிவாவுக்கு ஒரு சிறந்த படமா வந்திருக்கு. என்னுடைய பாராட்டுக்கள். இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர், கலை இயக்குனர் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். தம்பி முருகதாசுக்கும் தம்பி சிவாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.